பாருங்கள், மத சார்பின்மைன்னு மாநாடு நடத்திட்டு இப்போ ஏன் திருநீர் அளிக்கிற நீ? ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு வெறி இருக்குது, இந்து மதத்தை ஒழிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது. தமிழ்நாட்டில் 99.9% சங்கிகள் தான் சார் இருக்கிறாங்க.
கோபாலபுரத்திலேயே வச்சிருக்காங்க சங்கி.
கோபாலபுரம் வீட்டுக்குள்ளேயே அந்த அம்மாவே சங்கி தான்,
எச்எல் எடுக்கிறாங்க இப்போ.
அவங்களே சங்கி தான். துர்கா ஸ்டாலின் யாருன்னு அவர் சொல்லட்டும்,
முதல் தீவிரமான சங்கியே அவங்க தான்.
அவங்க தான் முதல் சங்கின்னு வச்சுக்குவோம். இந்து அறநிலைத்துறை அமைச்சராகிறாரு, நாங்கள் கொண்டு போய் பத்திரிக்கை கொடுத்துருக்குறோம். உன்னால் திராணி இருந்தால் தைரியம் இருந்தால் நீ வரணும். மத சார்பின்மை மாநாட்டுக்கு அனுப்ப முடியுதுல்ல. அவர் சொல்கிறார், திருமாவளவன் சொல்கிறாரு, மதம் மக்களுக்கானது, மதம் அரசாங்கத்துக்கு கிடையாது. அப்புறம் என்ன இதுக்கு இந்து கோயில்கள்லாம் வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது? உண்மையான இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தா, உண்மையாலுமே இந்து மக்கள் மீது இந்து கோயில்கள் மீது உங்களுக்கு பற்று இருந்தா வாங்க முருகர் மாநாட்டுக்கு. அப்போ நீ இந்து அறநிலைத்துறை அமைச்சருக்கு லாய்க்கு இல்லைன்னு தானே அர்த்தம். லாய்க்கு இல்லாத ஒரு ஆள் எப்படி நீங்கள் அமைச்சராக இருப்பீங்க? தார்மீக பொறுப்பெடுத்து ராஜினாமா பண்ணிடணும். உடனே எல்லா வக்கீலையும் கூப்பிட்டு எல்லா கோர்ட்டுக்கும் போங்கிற. மதுரை ஹைகோர்ட்டு கேட்குது, நீ பழனியில் மாநாடு நடத்தினிய முருகர் மாநாடு உன்னால் நடத்த முடியுது, ஏன் இந்த அமைப்பு நடத்த கூட மாட்டேங்கிறீங்க? நான் அனுமதி தர்றேங்கிறாங்க. அடடா அப்படின்ட்டு சென்னை ஹைகோர்ட்டு வந்துட்டாங்க. சென்னை ஹைகோர்ட்டு வந்தோடனையும் உங்களை நம்பி ஓட்டு போடுறான்ல, அவனுக்காக எங்கேயாவது நின்றுருக்கிறீங்களா? அவனால ஐஏஎஸ் ஆகு ஐபிஎஸ் ஆகுன்னு எங்கே சொல்லியிருக்கீங்களா? அவனால அர்ச்சகராகுன்னு தானே சொல்கிறீங்க. இப்படிப்பட்ட ஈனப்பிறவிகள் மத சார்பின்மை மாநாடுன்னு ஒன்று நடத்துறாரு. அந்த மாநாட்டில் அங்கே இருக்கிற தொண்டனையே பார்த்து நீ எல்லாம் திருடன்டா அப்படின்னு சொல்கிறாரு. தொண்டனையே திருடன் சொல்லக்கூடிய ஒரு கட்சி தலைவரை பார்த்துருக்கீங்களா? அதான் திருமாவளவன். இப்படி தான் ஆராசா சொன்னார், அந்த நாயை தூக்கி வெளியில் போடுனார். அப்போ அவங்கள மனுஷர்களாகவே மதிக்கிறது கிடையாது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பாஜக நிர்வாகி Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
உங்ககிட்ட இந்த வீடியோ நான் காட்டணும்னு நினைக்கிறேன் ஜி. இந்த வீடியோ பாருங்க. திருப்பரங்குன்றத்துல முருகனை தரிசிக்க திருமாவளவன் சென்றிருக்கிறார். அங்க வந்து ஒரு பக்தர் வந்து திருமாவளவன் கிட்ட போட்டோ எடுத்துக்கணும்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா அவரு நெத்தியில இருந்த விபூதியை திருநீரை அழிச்சிட்டு அவரு போட்டோ எடுக்கிறார். இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இவங்க மாதிரி ஆட்கள்லாம் வந்து கோயிலுக்கு போகிறதே வந்து இந்துக்களுடைய ஓட்டுக்காக தான் போகிறாங்களே தவிர வேறு எதுக்காகவும் போகிறது கிடையாது. இவங்க முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களாக வாழ்கிறாங்க. நம்ம ஓட்டுன்னு வரும்போது மட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோயில்களில் வந்து அசிங்கமான பொம்மைகள் இருக்குது, அதில் வந்து உள்ளெல்லாம் நீங்கள் போனோன்னா பார்க்கவே முடியாத அளவுக்கு இருக்குது அப்படின்னு கேவலமாக நம்மளுடைய கோவில்களை பற்றி கேவலமாக பேசுன ஒரு நபர் அவர். ஆனால் சிதம்பரம் பாராளுமன்ற தேர்தலில் போய் என்ன பண்ணார்? முதல் ஆளாக போய் சிதம்பரம் கோயிலில் அங்கே பிரச்சனை தான் பண்ணல, அந்த அளவுக்கு சாமி பக்தியோடு அங்கே இருந்தார். அங்கே இருக்கக்கூடிய தீட்சிதர்கள் அவர்கிட்டலாம் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நான் வந்து இந்துக்களுடைய பாதுகாவலன் அப்படின்னு அங்கேருந்து பேசினார்.
தேர்தல் காலங்களில் அவங்க போகக்கூடிய இடங்கள் கோயில். மற்றபடி அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்து மதத்துக்கு எதிரானதாகவே இருக்குது. இதே தான் ஸ்டாலின் அவர்கள் பண்ணார். நம்ம பார்த்துருப்போம், தேசியமும் தெய்வமும் இரு கண்கள்னு சொன்ன பொன் முத்துராமலிங்க தேவருடைய பூமியில் அந்த திருநீர் அழிச்சிட்ட வெளியில் வந்தார் mk stalin அவர்கள். அதே தான் இவரும். இப்படிப்பட்ட நபர்கள் இவங்க தான் வந்து மத சார்பின்மைங்கிற ஒரு மாநாடு நடத்தினாங்க. மானங்கட்டத்தனமாக பாருங்கள், மத சார்பின்மைன்னு மாநாடு நடத்திட்டு இப்போ ஏன் திருநீர் அழிக்கிற நீ? அப்போ நீ மதத்தை வந்து உன்னுடைய மதத்தை தான் நாங்கள் காமிக்கிற. இவங்கள போலி மத சார்பின்மைகள். மாநாடு மட்டும்தான் வந்து மத சார்பின்மை நடத்திக்குவாங்க. ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு வெறி இருக்குது, இந்து மதத்தை ஒழிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது. இது எல்லாமே வந்து எதுக்காக இப்போ இன்றைக்கி எது கோயில்
இல்லை, இருக்கிறவர் எதுக்கு கோயில் போகணும் அவரு?
அது இப்போ வந்து நம்ம முருகர் மாநாடு நடக்குதுல்ல, நானும் உங்கள் ஆள் தான் அப்படின்னு காமிக்கிறதுக்காக வந்திருக்கார்.
அது இப்போ முருகன் மாநாடு நடக்குது.
இல்லைன்னா இந்த தேவையில்லைன்னா அவரெல்லாம் வரமாட்டார். இவருக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணமே கிடையாது. முதல்ல முருகர் மாநாடு எல்லாத்தையுமே பயப்படுத்தி வச்சிருக்குது. யார்? தொல் திருமாவளவன் பயப்படுத்தி இருக்குது. அதனால தான் அவர் கோயிலுக்கு போய்க்கிறாரு. அதனால தான் மத சார்பின்மை மாநாடுன்னு ஒன்று நடத்துகிறாரு. அந்த மாநாட்டில் அங்கே இருக்கிற தொண்டனையே பார்த்து நீ எல்லாம் திருடண்டா, கம்பியெல்லாம் எடுத்துகிட்டு போய் வித்துறாத, ஈயம் பித்தளை பேரிச்சம்பழத்துக்கு போட்டுறாத, உன்னால் அந்த பணத்தை நீ திருடிட்டு போனதை அந்த கம்பிகளுக்கெல்லாம் நான் பணம் கட்ட வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறார். தொண்டனையே திருடன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி தலைவரை பார்த்துருக்கீங்களா? அதான் திருமாவளவன். எனக்கு என்ன டவுட்னா, கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களா திருடர்களா, இல்லை கட்சி ஒட்டுமொத்த கட்சியுமே திருடர் கூட்டமா அப்படிங்கிறத அவருடைய அந்த அவர் பேசின அந்த பேச்சினுடைய அர்த்தம். ஏன்னா நீங்கள் கம்பியெல்லாம் எடுத்துக்கொண்டு வித்துறாத, அதுக்கு நான் பணம் கட்டுறேன்னா அப்போ நீ யாரை சொல்கிற? உன்னை நம்பி வந்த தொண்டர்களை நீ திருடன்னு சொல்கிறீல்ல. அப்போது இது எந்த மாதிரியான எண்ணம் பாருங்க. இப்படி தான் ஆராசா சொன்னார், அந்த நாயை தூக்கி வெளியில் போடுனார். அப்போ அவங்கள மனுஷர்களாகவே மதிக்கிறது கிடையாது. இவங்களுக்கு தேவையானது என்ன? அதிகாரம், பணம் வேணும். இதை தவிர வேறு எதுவும் கிடையாது. அந்த மாநாட்டில் கூட அவர் பேசும்போது சொல்கிறார், எங்களால் கொடியேற்ற முடியல, எங்களால் வந்து எந்த ஊர்வலம் நடத்த முடியல, எங்களால் மாநாடு நடத்த முடியல, அப்புறம் என்ன இதுக்கு அந்த கூட்டணியில் இருக்கிறேன்னு கேட்குறேன் நான்.
அதிமுக கூட்டணிக்கு வந்துருவேன், அங்க பாஜகவும் பாமகவும் இருக்கிறதுனால வரல அப்படின்றாரு.
அதுதான் கேட்குறேன். என்ன இப்போ உன்னால் கொடியேற்ற முடியுதா? உன்னால் பேரணி நடத்த இது சொல்ல முடியுதுல்ல, அப்புறம் என்ன இதுக்கு அதில் இருக்கிறீங்க? நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் பாலியல் வன்முறைக்காக எதிராக பேச மாட்டீங்க. உங்களையே நம்பி ஓட்டு போட்ட அந்த மக்கள் வந்து வேங்கை வயலில் மலம் கலந்து தண்ணி குடிச்சான் பாருங்க, அவனுக்காகவும் பேச மாட்டீங்க, அவனுக்காகவும் நிற்கவும் மாட்டீங்க. உங்களை நம்பி ஓட்டு போடுறான்ல, அவனுக்காக எங்கேயாவது நின்றுருக்கிறீங்களா? அவனால ஐஏஎஸ் ஆகு ஐபிஎஸ் ஆகுன்னு எங்கே சொல்லியிருக்கீங்களா? அவனால அர்ச்சகராகுன்னு தானே சொல்கிறீங்க.
இப்படிப்பட்ட ஈனப்பிறவிகள் எங்கள் முன்னாள் மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி இவரெல்லாம் அரசியல் வியாபாரிகள். இவங்களை இந்த மக்களுக்காக எதுவுமே சிந்திக்க மாட்டாங்க. இந்த முருகர் மாநாடு பாருங்க, இவரை பயப்படுத்தி இருக்குது. அடுத்து ஸ்டாலின் அவர்களை பயப்படுத்தி இருக்குது. அவர்னால தூங்கவே முடியல போல இருக்குது. டெய்லியும் கோர்ட்டு வாசலுக்கு போய் நில்லுங்கிறார். ஓ, அந்த மாநாடு நடத்துறதுக்கெல்லாம் என்னென்ன வழி இருக்கு, வில்சனை கூப்பிட்றாரு, ஓ அங்கே போய் நில்லு, தடை வாங்கு, மாநாடு நடத்தக்கூடாது அப்படிங்கிறார். ஏன் நீ மதுரையில் மாநாடு போடும்போது அரசு பாதுகாப்போடு நடந்ததில்ல, அதுக்கு வாகனமெல்லாம் வரலையா? நீங்கள் தான் 10 லட்சம் பேர் வந்தாங்கன்னு தற்போது பேசிக்கிறீங்களே திருச்சி மாநாடெல்லாம். அப்போது நீங்கள் இந்த மாதிரி வாகனங்களுக்கெல்லாம் கட்டுப்பாடு போட்டீங்களா?
கட்டுப்பாடு போட்டாங்க. இந்த கழிவு நீர் அந்த வாய்க்காலை வந்து துணி வச்சு மறைச்சி அந்த மாதிரி நிகழ்வுலாம்
துணி அதுதான் சொல்கிறேன். அந்த விளம்பரம் மட்டும் பண்ணுவாங்க. அதாவது தமிழ்நாடு வந்து தேனாறு பாலாறு ஓடுதுன்னு விளம்பரம் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு பாருங்க, வில்சன் அனுப்புகிறாரு, ஓ எந்த வாகனமும் எந்த ஊர்லேருந்து கிளம்பக்கூடாது, அந்த ஊர் அதிகாரிகிட்ட போலீஸ் காவல் அதிகாரிகிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டா வண்டி கிளம்பணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் வாங்குங்கிறார். அப்போ அந்த ஆர்டர் வாங்கினா நம்ம போய் கேட்டால் உடனே காவல் அதிகாரி உடனே கையெழுத்து கொடுத்துருவாரா? இது எந்த மாதிரியான ஒரு பயத்தை உருவாக்கி இருக்கு பாருங்க. நீ நல்லா யோசிச்சு பாருங்க. முருகர் நம்மளுடைய தமிழ் கடவுள், தமிழ் குடி, கல் தோன்றா மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. அந்த தமிழ் குடியினுடைய கடவுளாக இருக்கக்கூடிய முருகன் கந்தசஷ்டி கவசம் பாடினா வேணுங்கிறத தருவார். ஒரு ஆள் பாடினாலே அவனுக்கு அவனுடைய குடும்பத்துக்கு வேணுங்கிறத தருவார். 5 லட்சம் பேர் பாடினா அப்போ அந்த பயம் வருது இல்லை. 5 லட்சம் பேர் பாடினா நம்மளுடைய நிலைமை என்னன்னு ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுது. துர்கா ஸ்டாலின் சொல்லியிருக்க மாட்டாங்களா? கோயில் கோயிலாக போகிறாங்களே. ஏங்க, ஒரு ஆள் பாடினாலே அவர் வேணுங்கிறத வாரி தருவாருங்க. கந்தசஷ்டி கவசம் 5 லட்சம் பேர் பாடுறான், நீங்கள் என்ன ஆவீங்க அப்படின்னோடனே இவருக்கு வேத்து விறுவிறுத்து போச்சு. உடனே எல்லா வக்கீலையும் கூப்பிட்டு எல்லா கோர்ட்டுக்கும் போங்கிற. மதுரை ஹைகோர்ட்டு கேட்குது, நீ பழனியில் மாநாடு நடத்தினிய, முருகர் மாநாடு உன்னால் நடத்த முடியுது, ஏன் இந்த அமைப்பு நடத்த விட மாட்டேங்கிறீங்க, நான் அனுமதி தர்றேங்கிறாங்க. அடடா அப்படின்ட்டு சென்னை ஹைகோர்ட்டு வந்துட்டாங்க. சென்னை ஹைகோர்ட்டு வந்தோடனையும் சென்னை ஹைகோர்ட்டில் வந்து இந்த ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க, இங்கே வந்து வாதாடுறாங்க, எங்களால் பாதுகாப்பு தர முடியாது, எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நீங்கள் திருச்சி மாநாட்டில் நடத்தக்கூடிய மாநாட்டுக்கு உங்களால் பாதுகாப்பு தர முடியும் அரசு பாதுகாப்போட. மதுவை விற்கிறவன், மதுவை காய்ச்சறவன், மதுவை குடிக்கிறவன் 2 பேரும் சேர்ந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்த முடியும் விக்கிரவாண்டியில், அதுக்கு அரசு பாதுகாப்பு தர முடியும். ஆனால் இந்துக்களாகிய முருகரை வந்து தன்னுடைய குலதெய்வமாக, தன்னுடைய குழந்தையா, தன்னுடைய தெய்வமாக, தன்னுடைய அண்ணனா இப்படி பாவிச்சிருக்கக்கூடிய இந்துக்கள் அந்த அவருடைய கந்தசஷ்டி கவசத்தை பாடுறதுக்கு அனுமதி கிடையாது.
அப்போது அதுக்கு எவ்வளவு முட்டுக்கட்டை போட முடியுமோ அவ்வளோ முட்டுக்கட்டை போடுறாங்க. இன்றைக்கி ஹைகோர்ட்டுடைய ஆர்டர் என்ன? நீங்கள் காரில் போனால் கூட உங்கள்கிட்ட பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளை போய் பார்த்து நீங்களுடைய ஆர்சி புக்கு கொடுக்கணும், லைசன்ஸு கொடுக்கணும், யார் போகிறீங்கிற ஆதார் இதெல்லாம் அட்டாச் பண்ணி அவர் கையெழுத்து போடணுமா? இது எதை காட்டுது? நாளைக்கு இந்துவா என்னுடைய அடையாளத்தோட நான் பட்டை போட்டு வந்தேன்னா காவல் அதிகாரிகிட்ட கையெழுத்து வாங்குமா? நான் காவி வெட்டி கட்டிட்டு வந்தேன்னா காவல் அதிகாரிகிட்ட கையெழுத்து வாங்குமா? புரியுங்களா? நாம் ஒரு வேண்டுதல் பண்ணி என் கையில் இந்த கயிறு கட்டிட்டு வர்றேன்னு வச்சுக்கோங்களேன், ஏ கயிறு கட்டிட்டு வர்றேன், நீ காவல் அதிகாரிகிட்ட கையெழுத்து வாங்கினியா அப்படின்னு கேட்பான். இது எவ்வளோ ஒரு அராஜகமாக இருக்குங்க. இந்துவா நம்ம வீட்டு விட்டு வெளியில் வந்தாலே இந்த ஸ்டாலின் அரசாங்கம் இருந்ததுன்னா, இந்துவா நம்ம வீட்டு விட்டு வெளியில் வந்தாலே போலீஸ் அதிகாரிகிட்ட பாஸ் வாங்கிட்டு தான் வெளியில் வரணுமா? இது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு செயல் பாருங்க. இதே வந்து இங்கே இருக்கக்கூடிய மூர் ஸ்ட்ரீட்னு ஒரு ஸ்ட்ரீட், அந்த ஸ்ட்ரீட்டில் இஸ்லாமியர்கள் அந்த தெருவையே மறைச்சு பந்தல் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. யாருக்கிட்ட அனுமதி வாங்கினாங்க? கார்பரேஷன் கேட்டால் எனக்கு அது தெரியவே தெரியாதுங்கிறான். காவல் அதிகாரி கேட்டால் தெரியாதுங்கிறான். ஆனால் அவன் பந்தல் போடுறான். பந்தல் போட்டு அவன் எங்களுடைய இங்கே 26ஆம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் ஜூலை 7ஆம் தேதி வரைக்கும் என்னவோ அங்கே ஒரு மாநாடு மாதிரியே நடத்துகிறான், பிரசங்கம் பண்ணுறாங்கிறான். நான் வெளிநாட்டிலேருந்து ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு நான் இந்த மாதிரி போதனை பண்ணுறேன் அப்படிங்கிறான். ஆனால் இங்கே நம்மாளுக வேல் எடுத்து கையில் எடுத்துக்கிட்டு முருகனுக்கு அரோகரா கந்தனுக்கு அரோகரானாலே போலீஸ் அதிகாரி வந்து நின்றான். அதை தடுக்கலை. மூர் ஸ்ட்ரீட்டில் அந்த யாரோட அனுமதியும் இல்லாமல் ஒரு தெருவை மறைச்சு யாருமே போக்குவரத்துக்கு போகவே முடியாத அளவுக்கு பண்ணி, ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க மூர் ஸ்ட்ரீட் வந்து பயங்கர நெருக்கடியான ஸ்ட்ரீட். ஏன்னா வணிக நிறுவனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் மூர் மார்க்கெட் அப்படிங்கிற அந்த அந்த ஏரியா. அந்த இடத்துல வந்து மறைச்சு ரோடு அந்த பிளாக் பண்ணி அவங்க ஒரு நடத்துகிறாங்க யாரோட அனுமதியும் இல்லாமல். அதுக்கு எந்த விதமான ஒரு தடுக்கிற வேலையோ இல்லை வந்து ஏன் செய்கிறீங்கன்னு கேட்குறக்கு ஆள் கிடையாது. காவல் அதிகாரிகளை தூங்க போயிருப்பாங்க. ஆனால் முருகனுக்கு அரோகுறானா தூக்கத்தில் இருக்கிற காவல் அதிகாரி ரோட்டில் வந்து நின்றுவான். எப்படி போகிற, யார்கிட்ட பர்மிஷன் வாங்கினேன், யார் கொடுத்தா அவனுக்கு இந்த அதிகாரத்தை அப்படின்னு வந்து நின்றுவாங்க. ஏன்னா நம்ம இந்துக்கள், நம்மளுக்கு எதிராக யார் இருக்கிறா? இந்த அரசாங்கம் இருக்குது. அதனால் இந்த மாநாடு நடந்தா, முருகர் மாநாடு நடந்தா 5 லட்சம் பேர் கந்தசஷ்டி கவசம் பாடுனா இவருடைய பதவிக்கு வேட்டு வருதுன்னு அவருக்கு நல்லா தெரியுது. அதுக்கு எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவர் வந்து அழைப்பு கொடுக்குறார், வாங்க முருக பக்தர்களாக வாங்கங்கிறார். நீங்கள் பிஜேபிக்காரனா வராதீங்க, இந்து முன்னணிக்காரனா வராதீங்க, முருகருடைய பக்தர்களாக வாங்கங்கிறார். முருகர் பக்தர்களாக இருக்கக்கூடிய எல்லாரும் வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் பாடுவோம், இந்த நாட்டுக்கு நல்லதுங்கிறார். அதுக்கு அழைப்பு கொடுக்குறார்.
சேகர் பாபு அவர்களுக்கே வந்து
சேகரபாபுக்கும் நாங்கள் அழைப்புதல் கொடுத்துக்கிறோம் வாங்கன்னு. நான் என்ன சொல்கிறேன், மது காய்ச்சறவங்க நீங்கள் தானே, விற்கிறவங்க நீங்கள் தானே, மது ஒழிப்பு மாநாட்டுக்கு போனீங்களே வெக்கம் இல்லாமல்.
வெக்கமில்லாம மது ஒழிப்பு மாநாட்டுக்கு 2 அமைச்சர் அனுப்பிவிட்டு அரசு விழா மாதிரி நடத்துனீங்களா? அதைய
சனாதன ஒழிப்பு மாநாட்டுக்கும்
அங்கிருந்து வெளியில் வந்து modi திட்டினீங்களே, இது இந்தியா ஃபுல்லாக மது ஒழிக்கணும் அப்படின்னு அவர் பேசுனாங்கல்ல. அதே மாதிரி சனாதன ஒழிப்பு மாநாட்டுக்கு இவர் சேகர் பாபு போய் உட்காந்து, அல்லுலுயா சேகர் பாபு போய் உட்காந்துக்கிட்டு அங்கே மேலே சனாதன ஒழிப்பு மாநாடு, இவர் யார்? இந்து அறநிலைத்துறை அமைச்சர். இவர் போய் உட்காந்துக்கிட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு நம்மளுடைய சனாதனம்னு என்னன்னே தெரியாத ஒரு அமைச்சர், அவர் நம்மளுக்கு அமைச்சர், எதுக்கு சனாதனத்துக்கே அமைச்சர், அதை ஒழிக்கிறன்னு ஒரு ஆள் சொல்கிறார். அப்போ எதிர்த்து பேசலை, எல்லாத்தையும் மூடிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல. இப்போ நாங்கள் கொடுக்குறோம், உங்களுக்கு பத்திரிக்கை கொடுத்துருக்குறோம்ல, உங்களுக்கு திராணி இருந்தால், தைரியம் இருந்தால், இந்த அரசாங்கம் உண்மையாலுமே இந்துக்களுடைய பாதுகாவலனாக இருந்தால், இந்த அரசாங்கம் எப்படி கிறிஸ்டினையும் இஸ்லாமியர்களையும் ஒரு மதத்தை நீங்கள் இருக்கிறீங்களோ அதே மாதிரி இந்துக்களையும் நீங்கள் வந்து நாங்கள் மத சார்பின்மை உள்ள அரசு அப்படின்னு உண்மையாகவே இருந்தா நீங்கள் சேகர் பாபு வரலாம்ல, வருவாரான்னு கேட்குறேன் நான். திராணி இருக்கா அவருக்கு? நாங்கள் அழைப்புதல் கொடுத்தாச்சு, கொடுக்காம இல்லை, அழைப்புதல் கொடுத்துருக்குறோம். வாங்க, நீங்கள் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் தானே, வந்து கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு எப்படி நீங்கள் போய் அங்கே மற்ற விழாக்களுக்கெல்லாம் போய் அல்லுலுயா அல்லுலுயான்னு சொல்கிறீங்களோ அந்த மாதிரி இங்கே வந்து நின்று கந்த சஷ்டி கவசம் பாடுங்க. போலி வேஷம் போட்டுட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போகிறீங்கள, அது உங்களால் முடியுதுல்ல. போலி வேஷம் போட்டுக்கிட்டு நானும் இந்து தான் கிளம்புறீங்கள. உண்மையான இந்துவாக இருந்தா, உண்மையான இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தா, உண்மையாலுமே இந்து மக்கள் மீது இந்து கோயில்கள் மீது உங்களுக்கு பற்று இருந்தா வாங்க முருகர் மாநாட்டுக்கு. அழைப்புதல் உங்களுக்கு கொடுத்தாச்சு. ஸ்டாலின் அனுப்புவாரா? மத சார்பின்மை மாநாட்டுக்கு அனுப்ப முடியுதுல்ல. அவர் சொல்றார், திருமாவளவன் சொல்றாரு, மதம் மக்களுக்கானது, மதம் அரசாங்கத்துக்கு கிடையாது. அப்புறம் என்ன இதுக்கு இந்து கோயில்கள்லாம் வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது? அந்த மாநாட்டில் அவர் கேட்டிருக்கணுமா வேண்டாமா? திருமாவளவன் கிறிஸ்டின் கோயில் கிறிஸ்தவர்கிட்ட இருக்குது, தர்கா எல்லாம் யாருக்கிட்ட இருக்குது? இஸ்லாமியர்கிட்ட இருக்குது. அப்போ இந்து கோயில் மட்டும் இந்துக்கள்கிட்ட இல்லாமல் அரசாங்கத்துக்கிட்ட ஏன் இருக்குது? இந்த கேள்வியை கேட்க முடிஞ்சுதா திருமாவளவனால? போஸ்ட் ஓட்டுறாங்க, மதம் மக்களுக்கானதான். அப்போ இந்து மதம்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ இந்து கோயில்கள் எங்களுக்கு சொந்தமானது தானே, அதில் என்ன இதுக்கு அரசாங்கம் உட்கார்ந்துருக்குன்னு கேட்குறேன். அதை பேசுவாரா திருமாவளவன்? அதை பேசுவாரா ஸ்டாலின் அவர்கள்? வேண்டாம்ப்பா, மத சார்பற்ற நாடு இது. அவங்க சர்ச்சை வச்சுருக்காங்க, இவங்க தர்கா வச்சுருக்காங்க, நீங்களும் கோயில் வச்சுக்கோங்கன்னு எங்களுக்கு கொடுத்துருவாரா அவரு? கொடுக்க முடியுமா? மனசு இருக்கா? அப்போ இந்த அரசாங்கம் இந்துக்களுக்கு விரோதமான அரசாங்கம். அதனால தான் பொன் முத்துராமலிங்க தேவருடைய மண்ணில், அந்த மண்ணில் அவர் திருநீர் அளித்தார். யார்? mk stalin அவர்கள். தொல் திருமாவளவன். அதனால தான் திருப்பரங்குன்றத்தில் திருநீர் அளித்தார்.
இந்த கேடுகட்ட மனிதர்களால் இந்த சமுதாயத்தை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. எங்கே இந்துக்களை ஒட்டு மொத்தமாக அழிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த மண்ணை கைப்பற்றி ஆகணும்னு நினைக்கக்கூடிய முகலாயர்னால செய்ய முடியல, இந்துக்களை அழிக்க முடியல. 150லேருந்து 200 வருஷம் ஆண்ட கிறிஸ்தவர்கள், அதாவது மேற்கு இந்திய கம்பெனி, ஆங்கிலேயரால் இந்த இந்து மதத்தை அழிக்க முடியல. இவங்கெல்லாம் நம்மளுக்குள்ள ஒன்னோட ஒன்றா பூந்து எப்படி எட்டப்ப மாதிரி காட்டி கொடுத்த எட்டப்ப மாதிரி நம்மளுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இந்து மதத்தை அழிக்கலாம்னு நினைக்கிறாங்க. எந்த காலத்துலையும் நடக்காது. எப்படி வந்து தமிழ் குடி முருகனை கையில் எடுத்தால் இவங்க பயப்படுறாங்களோ அதே மாதிரி இது தொடக்கம். இந்த முருகர் மாநாடு தொடக்கம். இந்த மாநாட்டு மூலமாக 2026 எப்படி சூரசம்ஹாரம் பண்ணாங்களோ, திருச்செந்தூரில் வந்து நம்ம பார்த்துருப்போம், வருஷம் வருஷம் சூரசம்ஹாரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த மக்கள் விரோத திமுக அரசாங்கத்தை இந்து மக்கள், இங்கே கூடக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் சூரசம்ஹாரம் பண்ணியே தீர்வாங்க. அது எங்கள் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நடத்தியே காட்டுவார். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கும் பவன் கல்யாண் அவர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறார் சேகர்பாபு அவர்கள்.
எங்க காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது தெரியாதவர்களாக இதனுடைய அமைச்சர்களாக இருந்தால் இது வெட்கப்பட வேண்டிய விஷயம். காசி தமிழ், தமிழும் அதாவது நம்ம ராமேஸ்வரம் போயிட்டு காசி போவாங்க, ஒரு சிலர் காசி போயிட்டு ராமேஸ்வரம் வருவாங்க. ஏன்னா புண்ணிய தலங்கள், அவ்வளவு புண்ணியமான ஒரு தலங்களை கொண்ட ரெண்டு பகுதியும் நிறைய பாரம்பரியமிக்க ஒரு கலாச்சார பின்னணி கொண்டது. நம்ம இங்கேருந்து பண்டமாற்று முறையில் வாங்கியிருக்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகம், இந்து பல்கலைக்கழகத்தில் நம்மளுக்குன்னு ஒரு தமிழுக்குன்னு, அதாவது பாரதியாருக்குன்னே சேர் இருக்குது. பாரதியார் அங்கே இருந்த நாட்கள், அவர் அங்கே போய் தமிழ் கவிதைகள் பாடுறது, இது ஏகப்பட்ட ஒரு ஒரு வரலாற்று பின்னணி கொண்டது. இந்த வரலாறே தெரியாதவங்க, காசிக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் உள்ள அந்த உறவே தெரியாதவங்கள இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தாங்கன்னா அது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைத்த அவமானமாக இல்லையா?
ஆனா இவர் சொல்கிறார், பைபிள் வசனத்திற்கு ஏற்ற அளவுக்கு வந்து சிறப்பான ஆட்சியை வந்து ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துட்டு இருக்கார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற வசனத்திற்கேற்ப ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி சிறப்பாக இருக்குன்னு சேகர்பாபு சொல்றார்.
யாருக்கு தர்றாரு, யாரு தட்டினா யாருக்கு கொடுக்குறாரு, அதை சொல்லுங்க. யாருக்கு தர்றாரு? சல்லச்சாராயம் காய்ச்சினுவே திமுக காரனாக இருந்தால் அவனுக்கு 10 லட்ச ரூபா பணம் தர்றாரு, புரியுதுங்களா? தட்டுங்கள் திறக்கப்படுனா யாருக்கு திறக்கிறாரு? ஆப்டாயர் போட்டிருந்த பசங்கள்லாம், கிரிக்கெட் விளையாண்டுருந்த பசங்களை எல்லாம் கூப்பிட்டு, தம்பிகளை எல்லாம் கூப்பிட்டு, அரசாங்கத்துடைய எல்லா பொறுப்புகளையும் அவங்ககிட்ட கொடுத்து எல்லாத்தையும் கொள்ளையடிக்க வச்சது அவர் தான்.
சின்னவருக்காக எல்லா விஷயத்துலையும் எல்லா இதுலேயும் தலையிட்டு, நீங்கள் அறிக்கையை பார்த்துருப்பீங்க, அரசாணை ஒன்று வந்தது, அந்த ஜியோ இது அரசாணை ஒன்று வந்தது, அதில் கடிதம் குறிப்பு ஒன்று வந்தது. அந்த குறிப்பில் பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்காங்க, முதல் எடுத்தோன்னே என்ன போட்டிருந்தாங்க, அதாவது திமுகவினுடைய இளைஞரணி தலைவரும் துணை முதல்வருக்கும் காய்ச்சல் 3 நாள். அந்த லெட்டர் யார் ரெடி பண்ணா? அரசு அதிகாரி ரெடி பண்ணியிருந்தா திமுகவுடைய இளைஞரணி தலைவர் எப்படி வரும், செயலாளர் எப்படி வரும்? தம்பிகள் ரெடி பண்ணுறாங்க, தம்பிகள் ரெடி பண்ணுறாங்க, அவங்களே கையெழுத்து போட்டு ஒரு அரசாணை ரிலீஸ் பண்ணுறாங்க, செய்தி குறிப்பாக ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த அளவுக்கு தம்பிகளுக்காக கதவை திறந்து வச்சுருக்காங்க. யாருக்கு? சின்னவருக்காக, தம்பிகளுக்காக, முதல் குடும்பத்துக்காக கதவை திறந்து வச்சுருக்காங்க. யார் வேணாலும் ஊழல் பணத்தை கொண்டு கொண்டு கொடுங்க, நான் கதவை திறந்தே வச்சுருக்கிறேன். யார் வேணாலும் கள்ளச்சாராயம் காய்ச்சுங்க, யார் வேணாலும் போதைப் பொருள் விற்றுருங்க, யார் வேணாலும் பாலியல் வன்புணர்வு பண்ணுங்க, யார் வேணாலும் கஞ்சா வீங்க, யார் வேணாலும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு சந்தி சிரிக்குது. அந்த அளவுக்கு என்ன வேணால் பண்ணிக்க, ஆனால் நான் கதவை திறந்து வச்சிருக்கிறேன், நீ பணத்தை கொண்டு வருவீங்கிறக்காக அப்படின்னு இருக்கிறார். அதுதான் அவர் கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், இதுதான் வசனம். என்ன கேட்கணும் அவர்கிட்ட போய்? நம்ம கேட்டோம், சார் மதுரையில் ஒரு மாநாடு சார், முருகர் மாநாடு, அனுமதி கொடுத்தீங்களா? ஏன் கொடுக்கல? இந்துக்கள்னு சொன்னால் தரமாட்டாங்க, இந்துக்கள்னு சொன்னால் திறக்க மாட்டாங்க. இதே வந்து கஞ்சா வியாபாரி சார், கஞ்சா வியாபாரி வந்துக்கிற உடனே இமீடியட்டாக திறப்பாங்க. எவ்வளோ கோடி கொடுப்பீங்க சார்? மெத்தப்பெட்டமைன் வியாபாரி வந்துக்கிற அவனே வச்சுருக்கான் திமுக அணி, உடனே கூப்பிட்டு திமுக அணியில் ஒரு பொறுப்பை கொடுத்து உட்கார வச்சுக்கிறான். இதுதான் அவங்களுடைய இது. அதில் கூட பாருங்கள், அவர் இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருந்துட்டு பைபிளுடைய வசனத்தை சொல்கிறார். இதில் வந்து அவர் வந்து இந்து அறநிலைத்துறைக்கு அமைச்சராக இருக்கிறதுக்கு அருகதையற்றவர். அதனால தான் அவருக்கு பவன் கல்யாண் யாருன்னு தெரியல. பவன் கல்யாண் இன்னைக்கு விரதம் இருக்கிறார், புரியுதுங்களா? இந்த முருகர் மாநாட்டுக்காக பவன் கல்யாண் அவர்கள் விரதம் இருக்கிறார். எங்கள் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் விரதம் இருக்கிறார். எதுக்காக? முருகர் மாநாடு சிறப்பாக நடக்கணுங்கிறதுக்காக இவரும் விரதம் இருக்கிறார். யார்? இந்த அல்லுலியா சேகர்பாபு. எதுக்காக? முருகர் மாநாடு நடக்கவே நடக்கக்கூடாதுன்னு விரதம் இருக்கிறார்.
அவர் யாருக்காக, யாருக்கு விரதம் இருக்கிறார்?
அதுதான் முருகருக்காக இருக்கிறாங்க, இவர் வந்து முதலமைச்சருக்காக இருக்கிறார்.
இவங்கெல்லாம் முருகனுக்காக, இவர் யாருக்காக?
நடந்துடக்கூடாது, நடந்துட்டா அவர் பதவி போயிடும், ஆட்சி போயிடும்.
இப்பவே சரியான கூட்டமா இருக்கே அங்கெல்லாம்.
சார் மக்களுடைய எழுச்சிங்க.
மக்கள் வந்து
இப்போ இன்னைக்கு வந்திருக்கிறவங்களாம் திமுக நம்மளுடைய பாஜகக்காரனா, இந்து முன்னணிக்காரனா, அவங்களாம்
அங்க வரவங்கெல்லாம் சங்கிகள்னாரு.
சார் தமிழ்நாட்டில் 99.9% சங்கிகள் தான் சார் இருக்கிறாங்க.
கோபாலபுரத்திலேயே வச்சிருக்காங்க சங்கி.
கோபாலபுரம் வீட்டுக்குள்ளேயே அந்த அம்மாவே சங்கி தான்,
எச்சல் எடுக்கிறாங்க இப்போ.
அவங்களே சங்கி தான். துர்கா ஸ்டாலின் யாருன்னு அவர் சொல்லட்டும்,
முதல் தீவிரமான சங்கியே அவங்க தான்.
அவங்க தான் முதல் சங்கின்னு வச்சுக்குவோம்.
எடைக்கெடை காசு கொடுக்கறது.
அவங்க வீட்டுக்குள்ளேயே நாங்கள் சங்கி வச்சுக்கிறோம்.
புரியுதுங்களா? யாருக்கு? ஸ்டாலின் அவர்களுக்கு துணையாகவே அவர் பகுத்தறிவு பேசினாலும் அவர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, எங்களுடைய முதலமைச்சர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வீட்டுக்குள்ளேயே ஒரு சங்கியை நாங்கள் வச்சுருக்கிறோம், துர்கா ஸ்டாலின் அவர்கள். புரியுதுங்களா? அதை போய் கேட்பார் அவர், நம்ம நீங்கள் சங்கி தான் அப்படின்னு கேட்பாரா? கண்ணை பழுத்துறாதா? முதல் வந்து இங்கே மாற்றப்பட வேண்டியது இந்த இந்து கோயில்களை எல்லாம் நம்மளுடைய 2026 நம்ம ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் இந்து கோயில்களை இந்துக்களிடம் ஒப்படைக்கப்படும், இந்து அறநிலைத்துறை கலைக்கப்படும். அது கலைச்சா தான் இங்கே இந்த இந்து கோயில்கள் காப்பாற்றப்படும். அது கண்டிப்பாக செஞ்சே தீர்வோம். உண்மையாலுமேங்க முருகர் மாநாடு திமுகவுக்கு கிளி உருவாக்கியிருக்கு, கூட்டணி கட்சிக்குள்ளே கிளி உருவாக்கியிருக்கு. அதனால தான் பயந்து போய் கிடக்குறாங்க. இந்த மாநாடு எப்படியாவது நடக்கக்கூடாதுன்னு தான் இவர் விரதம் இருக்கிறார். இந்து அறநிலைத்துறை அமைச்சராகிறாரு. நாங்கள் கொண்டு போய் பத்திரிக்கை கொடுத்துருக்குறோம். உன்னால் திராணி இருந்தால் தைரியம் இருந்தால் நீ வரணும். அது விட்டு போட்டு நீங்கள் நாங்கள் விரதம் இருக்கிற இந்த மாநாடு நல்லா நடக்கக்கூடாதுங்கிறக்காக விரதம் இருக்கிறேன்னா அப்போ நீ இந்து அறநிலைத்துறை அமைச்சருக்கு லாய்க்கு இல்லைன்னு தானே அர்த்தம். லாய்க்கு இல்லாத ஒரு ஆள் எப்படி நீங்கள் அமைச்சராக இருப்பீங்க? தார்மீக பொறுப்பெடுத்து ராஜினாமா பண்ணிடணும். இல்லைன்னா 2026க்கு அப்புறம் நீங்கள் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவீங்க. இந்து மக்களுடைய ஓட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. 99.99% தமிழ்நாட்டில் இந்துக்கள் தான் இருக்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, திமுகவில் சல்மான்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்க கவிஞர்னு வேறு சொல்கிறாங்க. அவங்க என்ன மாதிரி கவிஞர் எழுதுறாருன்னு நம்ம யூடியூப் போனால் தெரிஞ்சிடும். அவங்கள திமுகவுடைய ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு ரிலீஸ் பண்ணுறாங்க, பத்திரிகை செய்தி ரிலீஸ். அதில் திமுக எம்பியா ராஜாத்தி என்கின்ற நபர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் வருது. அப்போ இந்த சல்மா எங்கே போனாங்க? அங்கே யார் அந்த ராஜாத்தி அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான். அந்த ராஜாத்திங்கிற பேரை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? அவங்க வந்து அந்த சலுகைகள்லாம் பெறதுக்காக, அரசாங்கத்துக்கிட்ட இருந்து சலுகைகள்லாம் பெறறதுக்காக ராஜாத்திங்கிற பேரை பயன்படுத்துகிறாங்க. சல்மான் என்ன பண்ணுறாங்க? வெளியில் அடையாளப்படுத்திக்கிறதுக்காக சல்மான் அடையாளப்படுத்திக்கிறாங்க. அப்போ பாருங்கள், திமுக எவ்வளோ ஒரு வேடம் போடுறாங்கன்னு ரிசர்வேஷனுக்காக.
ரிசர்வேஷனுக்காக அது மாதிரி
அந்த ரிசர்வேஷன் கோட்டாவில் கிடைக்கக்கூடிய சலுகைகள்லாம் ராஜாத்திங்கிற பேரில் நம்ம அனுபவிக்கிறாங்க. யாரோ ஒரு ஏழை தலித் மக்கள் கிடைக்கக்கூடிய அந்த உரிமையை இந்த அம்மா பறிக்கிறாங்க. இதுதான் வந்து இவங்களுடைய மத சார்பின்மை. ஆனால் இந்த பக்கம் சல்மானு அவங்க பேரை மாற்றி வச்சுக்கிட்டு நான் வேறு மதத்தை சேர்ந்தவங்கன்னு இவங்க இந்த பக்கம் அடையாளப்படுத்திக்கிறாங்க. அப்போ இது எந்த விதமான மத சார்பின்மை? இந்த அரசாங்கம் எந்த மாதிரியான ஒரு மத சார்பின்மையை கடைபிடிக்குதுன்னு கேட்குறேன் நான். ஒரு நார்மலாக இந்துக்கு கிடைக்க வேண்டிய அந்த உரிமையில் அது ஏன் இஸ்லாமியருக்கு அது கிடைக்குது, அது ஏன் கிறிஸ்தவருக்கு இங்கே கிடைக்குது?
இங்க ஜாதி சான்றிதழ்லயே இந்துன்ற இதை நீக்கிட்டு இல்லைங்களா? ஜாதி சான்றிதழ் கிடைக்குது.
ஆமாம், இப்போ நம்ம பார்த்துருப்போம், ஆன்லைனில் அப்ளை பண்ணோம்னா இந்துங்கிற அடையாளத்தை அழிக்க முயற்சி பண்ணுறாங்க.
அதை எங்களுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடுத்து சொன்னதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து அதை ரெக்டிஃபை பண்ணியிருக்காங்க. இல்லை, நாங்கள் அது வந்து தெரியாமல் எப்படி தெரியாமல் நடக்கும்? பாலியல் வன்புணர்வு வழக்கில் அண்ணா யூனிவர்சிட்டியில் எஃப்ஐஆர் கசிஞ்சுது, கேட்டால் தெரியாமல் நடந்துருச்சுன்ட்டானுங்க. இங்கே ஜாதி சான்றிதழில் இந்துங்கிற பேர் கிடையாது, எப்படான்னு கேட்டால் தெரியாமல் நடந்துருச்சு. ஆனால் கிறிஸ்துவ நாடார் அது கிடைக்குது, இந்து நாடார் கிடைக்காது. ஏன்? தெரியாமல் நடந்துருச்சு. அது எப்படி தெரியாமல் நடக்கும்? இந்த அரசாங்கம் வேணும்னே பண்ணுறாங்க. ஒட்டு மொத்தமாக இந்த அரசாங்கம் இந்துக்களுக்கு எதிரான அரசாங்கமாக இருக்குது. அதனால தான் இந்த முருகர் மாநாட்டை இந்துக்கள் நடத்தக்கூடிய எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அது தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி மதுரையில் பழனி, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, திருச்செந்தூர், திருத்தணி, இந்த 6 படைகளினுடைய வீட்டையும் கொண்டு வந்து ஒன்றா வச்சுருக்கிறாங்க. நீங்கள் ஒரு வீட்டுக்கு போனாலே அவ்வளவு செல்வத்தை கொடுப்பார் முருகர். 6 படை வீட்டுக்கு ஒன்றா ஒரே இடத்துல வச்சா சங்கமிச்சா அப்போது அங்கே வந்து ஒரு இந்துக்களுடைய எழுச்சி உண்டாயிரும். பாஜக இல்லை இந்து முன்னணி ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போயிருன்னு திமுக அரசாங்கம் பயப்படுறாங்க. ஒட்டுமொத்த இந்த அரசாங்கமும் திமுக காரனும் சரி, திமுக தலைமையிலான இந்த தமிழ்நாடு அரசும் சரி, அவங்க கைப்பாவை வச்சிருக்கிற இந்த காவல்துறையை வச்சுக்கிட்டு இந்த மாநாடு நடக்கிறக்கே இல்லாமல் என்னென்ன முட்டுக்கடை போட முடியுமோ அத்தனை முட்டுக்கடையும் போடுறாங்க. ஆனால் இது எல்லாம் உடைச்செறிஞ்சு ஒட்டு மொத்தமாக எப்படி வங்கக்கடலும் குமரியில் வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலும் அரபிக்கடலும் ஒன்றா சேர்ந்து இந்திய பெருங்கடலும் ஒன்றா சேர்ந்து ஒன்றா சங்கமிக்குதோ, அந்த இடத்துல எப்படி அளப்பறிக்குதோ அந்த மாதிரி ஒட்டுமொத்த இந்துக்களும் இந்த ஆறுபடை வீடு சங்கமிக்கக்கூடிய மதுரையில் வர்ற 22ஆம் தேதி சங்கமிக்கத்தான் போகிறாங்க. 2026 உங்களை வீட்டுக்கு அனுப்ப தான் போகிறாங்க இந்த மக்கள். உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள்.
நன்றி.